வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் BOSS TV. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி பாராளுமன்ற மக்களவை உறுப்பினரும் பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான திரு. வெ. வைத்திலிங்கம் அவர்கள் இன்று பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பு: புதுச்சேரி அரசு உள்ளாட்சித் துறையில் அலட்சியத்தால் புதுச்சேரி மாநிலத்தில் புதுச்சேரி, காரைக்கால், மாகி மற்றும் ஏனாம் பகுதி உட்பட்ட முன் எப்போதும் இல்லாத நிகழ்வாக கடந்த ஒரு வார காலமாக பிறப்பு இறப்பு பதியப்பட்டாலும் பிறப்பு இறப்பு சான்று வழங்கப்படாமலும் இருந்து வருகின்றன. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக மாணவர்கள் மேற்படிப்புக்காகவும் மற்றும் பாஸ்போர்ட் வாங்குவது போன்ற காரணங்களுக்காகவும் அவசியம் தேவைப்படும் பிறப்பு சான்றிதழ் கிடைக்காமல் சிரமப்படுகின்றனர். நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் பொதுமக்களை அலைக்கழிப்பது போல் ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டுள்ளது. உண்மையில் புதுச்சேரி முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள உள்ளாட்சித் துறையில் பொறுப்பற்ற செயலால் புதுவை மக்கள் மற்றும் அருகில் உள்ள மாவட்ட மக்களும் பெரிதும் பாதிப்பு உள்ளாகி வருகின்றனர். புதுவை அரசு இந்த பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு புதுச்சேரி அரசின் மானம் காக்க வேண்டும். இல்லையேல் மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று வைத்தியநாதன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
அது மட்டுமல்ல, பதவியை ராஜினாமா செய்தவர்கள் மூன்று பேரும் அவர்கள் மீது உள்ள குற்றச்சாட்டு என்ன, அவர்கள் என்ன தவறு செய்தார்கள், அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சொல்வதற்கு காரணம் என்ன, இதை பாரதிய ஜனதா கட்சி விளக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மூன்று பேர்களை நியமித்திருக்கிறீர்கள், இன்று பதவி ஏற்கிறார்கள். ஒருவர் ராஜசேகர் காரைக்காலை சேர்ந்தவர், திரு தீப்பாஞ்சான் புதுச்சேரியைச் சேர்ந்தவர், அவர் ஓடுகாலி, காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஓடியவர். அடுத்து செல்வம் என்பவர் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தைச் சேர்ந்தவர். இந்த மூன்று பேர் நியமித்திருக்கிறார்கள். இந்த நியமன உறுப்பினர்கள் நியமனத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது, மிகப்பெரிய பணம் கைமாறி இருக்கிறது. பணத்தை வாங்கி கொண்டுதான் பாரதிய ஜனதாவிலே நியமன உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பாரதிய ஜனதா கட்சி பணத்திற்காக எதையும் செய்கிற கட்சி. இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது, உண்மையிலேயே இந்த மூன்று பேர்கள் ஏற்கனவே இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், நான்கு வருடத்திற்கு முன்பு நியமித்தவர்கள், அவர்களை நீக்குவதற்கு காரணத்தை பாரதிய ஜனதா கட்சி ஏன் இதுவரை சொல்லவில்லை? இந்த மூன்று பேரை நியமனம் செய்வதற்கான காரணம் என்ன? அது மட்டுமல்ல, புதுச்சேரி சட்டமன்றத்தில் தொடர்ந்து ஆதிதிராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் இருந்து வந்திருக்கிறார்கள். ஒருவர் இருப்பார், இல்லை என்றால் இரண்டு பேர்கள் இருப்பார். ஆதிதிராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் இல்லாத அமைச்சரவையே புதுச்சேரி மாநிலத்தில் கிடையாது. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் சரி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்த காலத்திலும் சரி, ஆதிதிராவிட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள். இதுதான் வரலாறு. ஆனால் இப்பொழுது கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு திருமதி சந்திர பிரியங்கா அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அவரை ராஜினாமா செய்ய சொன்னார்கள் திரு ரங்கசாமி அவர்கள். அவர் ராஜினாமா செய்தார். என்ஆர் காங்கிரஸை சேர்ந்தவர். அந்த இடத்திலே திருமுருகன் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அதே போல திரு சாய் சரவணகுமார் பாரதிய ஜனதாவினுடைய அமைச்சர், அவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். சாய் சரவணகுமார் என்ன தவறு செய்தார்? எதற்காக அவரை பதவி ராஜினாமா செய்ய சொன்னீர்கள்? அதன் பின்னணி என்ன? இதுவரை பாரதிய ஜனதா கட்சி அது பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. இப்பொழுது திரு ஜான்குமார் அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். புதுச்சேரி மாநில சரித்திரத்திலேயே அமைச்சரவையில் ஆதிதிராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சர் இல்லாதது இதுதான் முதல் முறை. இதிலிருந்து என்ஆர் காங்கிரஸ், பாஜக இரண்டும் தலித் விரோத கட்சிகள், தலித் மக்களுக்கு துரோகம் செய்கின்ற கட்சிகள், தலித் மக்களுடைய உரிமையை பறிக்கின்ற கட்சிகள் என்பது தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, திரு ஜான்குமார் அவர்களை அமைச்சராக இன்று அவர் பதவியேற்கிறார். ஆனால் திரு ஜான்குமார் அவருடைய பின்னணி என்ன? அவர் காமராஜ் நகர் சட்டமன்ற தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர். அந்த தொகுதியிலே காமாட்சி அம்மன் கோயில் நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தில் தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த தன்னுடைய மனைவி, மாமியார், மகள், மருமகள் இந்த நான்கு பேர்கள் பேரிலும் சுமார் ஐம்பது கோடி ரூபாய் சொத்தை பத்திரம் எழுதி அந்த சொத்தை கபலீகரம் செய்கின்ற வேலையை திரு ஜான்குமார் அவர்கள் செய்தார். அந்த பத்திர பது அந்த கோயிலினுடைய நிர்வாகிகள் நீதிமன்றம் சென்றார்கள். அதற்கு இடையிலே திரு வேல்முருகன் என்பவர் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கிலே நீதிமன்றமானது, சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த நான்கு பத்திரங்கள் திரு ஜான்குமாருடைய மனைவி, மாமியார், மருமகள், மகள் இவர்கள் மீது எழுதிய பத்திரம் செல்லாது. இது காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான நிலம். அது மட்டுமல்லாமல் இந்த நிலத்தை அந்த பத்திரத்தை நீங்கள் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் ரத்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த இடத்தை காமாட்சி அம்மன் கோயில் நிர்வாகத்திடம் அந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் ஒப்படைக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த நான்கு பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டன. இடமும் காமாட்சி அம்மன் கோயிலிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்படி இந்துக்களுக்கு சொந்தமான சொத்து, கோயில் சொத்து, கோயில் நிலம், இதை அபகரித்தவர் திரு ஜான்குமார் அவருடைய குடும்பம். அந்த நீதிமன்ற வழக்கிலே கூட அந்த இந்த பத்திரம் எழுதுவதற்கு உடந்தையாக இருந்த திரு ஜான்குமார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஏற்கனவே சிபிசிஐடி வழக்கு ஜான்குமார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கிறது. திரு ஜான்குமார் அவர்களை அரசியல் காரணத்துக்கு காரணமாக, முதலமைச்சருடைய அழுத்தத்தின் காரணமாக, பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இப்பொழுது அவர் பதவியேற்றிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம், எங்களுடைய கட்சி இந்துக்களுடைய கட்சி, இந்துக்களை பாதுகாப்போம், கோயில்களை பாதுகாப்போம், கோயில் நிலங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறோம் என்று சொல்லுகின்ற கட்சி உண்மையிலேயே அவர்கள் இந்துக்களை பாதுகாக்கின்ற கட்சி என்றால் திரு ஜான்குமார் அவர்களுக்கு ஏன் அவர்கள் அமைச்சர் பதவி கொடுத்தார்?